நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஸ்வகுலம் டிவி யூடியூப் சேனல். எண்ணங்களில் எழுச்சி, உள்ளங்களில் மகிழ்ச்சி.
ஐவரும் ஒன்று சேர்ந்தாலே ஆள்வது இங்கு நிச்சயம். ஒன்று சேர்வோம் உணர்வாலே உறுதியுடன் இது சத்தியம்.
இப்படி ஒரு பஞ்சாயத்தான் போயிருக்கு. அதனால் வரணும். ஒரு மாதம் 2 மாதம் விஓவை ரத்து பண்ணிடுவாங்க. ரத்து பண்ணிட்டா நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு உங்களை என்ன தொழில் போகிறீங்களோ அந்த தொழிலை போட்டு அனுப்பிடுவோம். ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பழைய மாதிரி அதாவது 1997லேருந்து 2014 வரைக்கும் விஓ சர்டிஃபிகேட்டே கிடையாது. 2014லேருந்து 20 அந்த 10 வருஷமாக தான் விஓ தொல்லை. நீங்கள் தொழிலாளியாக இருந்தாலும் நான் எங்கே பார்க்குறேன், எந்த கட்டத்தில் பார்க்குறேன், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு அதெல்லாம் ஒரு காரணம் சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். இது பூராமே ரிப்போர்ட்டாகவே எழுதி அனுப்பிட்டோம். பொன்குமாருக்கு அனுப்பிட்டோம், முதலமைச்சருக்கு அனுப்பிவிட்டோம். அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ பதிஞ்சிட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ட்ரிக் சொன்னாங்க. அந்த ட்ரிக்கை நாங்கள் இவங்களே பார்க்க சொல்லியிருக்கோம். கம்ப்யூட்டர் சென்டரில் பதிய முடியும். கம்ப்யூட்டர் சென்டரில் இவர் போட்டு கையெழுத்து கொடுத்து போட்டால் உங்களுக்கு பதிய முடியும். திரு அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்தந்த மாவட்டத்தில் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த ஊரில் இருக்காங்கன்னு சொன்னால் கூட அந்த மாவட்டத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா தலைமையில் இருந்து ஒரு போட்டு கொடுக்குற மாதிரி. இப்போ தலைமையை சேர்த்து நாங்கள் பதிய ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் அரியலூரில் நாங்கள் அங்கே வந்து மதுரையில் வேலை பார்க்குறாங்க, அரியலூரில் கால் பண்ணிட்டோம்னா நாங்கள் அங்கேயே கையெழுத்து போட்டு சேர்த்து விடுவோம். அதனால் வந்து இந்த சங்கத்தினால யாரும் பணம் இழந்தோம் அப்படின்னு வந்துடக்கூடாது. அதே நேரத்தில் அப்படிப்பட்ட தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சா, அன்றைக்கு ஒரு நாள் பேசினாங்க ஒருத்தர், கள்ளக்குறிச்சியில் பேசினாரு. தலைவர் எவ்வளோ வாங்குறீங்க, சத்தா எவ்வளோ வாங்குறீங்க, அது வாங்குறீங்கன்னு, எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டோம். கள்ளக்குறிச்சியில் இருக்கேன். கள்ளக்குறிச்சியில்னா என் மாவட்டத்தில் போட்டு அவரை போய் கேளுங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, அவங்க வந்து கம்ப்யூட்டர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து வாங்குவாங்க. தலைமைக்கு எவ்வளோ கட்டணம் நாங்கள் சொல்கிறோம், அவங்களுக்கு ஐடி கார்டுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துறோம், அதை அவங்க கையில் ஒப்படைச்சிடறோம். அவங்களுக்கு வந்து சம்பளம் கிடையாது, உங்களுக்கு ஊழியம். எப்படி நாங்கள் ஊழியம் செய்கிறோமோ அது மாதிரி அவங்க ஊழியம் செய்கிறாங்க, சமுதாயத்துக்கும் செய்கிறாங்க, மற்ற பிற சமுதாயத்தை வாழ வைக்கணும் செய்கிறாங்க. இவ்வளவு ஒரு திட்டத்தோடு அவங்க செயல்படுறவங்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக கொடுக்கணும். அவங்க வாங்கி நாங்கள் என்ன லேட் பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நாங்கள் தான் அவங்களுக்கு கொடுப்போம். ஒரு நேரம் இப்போ பேசுகிற கூட கவலைப்படுவோம். ஏன்னு கேட்டால் நம்ம தொந்தரவு கொடுத்தோம் அவங்களுக்கு இல்லை, ஆனால் உங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்கள நாங்கள் தொந்தரவு கொடுக்காம தான் ஏன் தப்பு? அப்போ அவங்க தொந்தரவு கொடுக்குற என்ன பண்ணிருக்கீங்க ஏது பண்ணிருக்கீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கோம். மக்களை சந்திக்கிறோம், ஒவ்வொரு ஊரில் இப்படி பிரச்சனை சொல்கிறாங்க தலைவரே சொல்லுங்க, வர சொல்லுங்க, வந்து உங்களோட சேர்த்து சொல்லுங்க, உங்களுக்கு கரெக்டாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு இது வந்து நிறைய சங்கங்கள் பதிவுகளை வந்திருக்கு. அவங்களுக்கும் இந்த நிர்வாகம் செஞ்சு கொடுப்பாங்க என்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வாக்குறுதி நாங்கள் கொடுக்குறோம். அடுத்தது இதுதான், அதாவது நாங்கள் பேச வந்த கூட நலவாரியாக நலவாரியாக தான் பேசுகிறோம். ஆனால் சமுதாயங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நலவாரியங்கிறது என்னன்னா அரசாங்கம் நமக்கு அமைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். இவர் எங்கள் இவர் சொன்னார், இந்த மாதிரி நம்ம வீடு கட்டும் போது லோனு இது கட்டட அனுமதி வாங்குவோம். வீடு கட்டுறதுக்கு இப்போ 2, 2.5 2000 சதுரடிக்கு இப்போ அனுமதி கிடையாது. முதல் வந்து நீங்கள் 300 சதுரடியில் சென்ட்ரிங் வீடு போட்டாலும் பஞ்சாயத்து போர்ட்லையோ நகராட்சியிலையோ நீங்கள் வந்து மனு செய்யும் போது இந்த தொழிலாளர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பங்கு போடுவாங்க. உங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழிலாளி இறந்துட்டா அந்த பணம் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. கரெக்டாக முறையான பிளான் எடுத்திருந்தீங்கன்னா அது வாரியமே அவங்களுக்கு கொடுத்துரும், நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, நான் தொழிலாளர் வாரியத்துக்கு பணத்தை கட்டியிருக்கியா, எனக்கு பணம் வசூல் பண்ணிக்க அந்த பாரதி வீட்டு வரை சுற்றி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற எதுவும் பேச முடியாது. கட்டடத்துலேருந்து விழுந்தாரு இறந்தாருன்னு. அதே நேரத்தில் நம்ம பதிஞ்சவர் 58 59 வயசு வரைக்கும் அவருக்கு எந்த வித இழப்பீடுனாலும் இயற்கை மரணமாக 55,000 ரூபா கொடுக்குறாங்க. அதே ஆக்சிடெண்ட்டா கட்டடத்தில் விழுந்தாத்தான் 5 லட்சம். கட்டடத்தில் இல்லாமல் ரோட்டில் நடந்து போகும்போது நம்ம வண்டிக்காரன் முட்டி இறந்துட்டோமா அதுக்கு 2 லட்சம். இதெல்லாம் முறையாக வந்து பயன்படுத்த சொல்லி நாங்கள் சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு தெரியாது. இது இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு இப்படிலாம் கிடைக்குங்கிற திட்டங்கள் தெரியாது. இந்த திட்டங்கள் தெரிகிறது எப்படி வரணும்? நீங்களும் ஒரு மாதம் 25 பேர் கொண்ட ஒரு கமிட்டி, அதுக்காக தான் நாங்கள் சொல்லுவாங்க. 25 பேரும் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா, ஐயா என் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, உன் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்லுவீங்க. சரி, இது எல்லாத்தையும் தலைவர்கிட்ட எழுதி கொடுங்க அப்படின்னு எழுதி கொடுத்துருவீங்க. தலைவர் என்ன மாவட்ட தலைவிக்கு கொண்டாந்துருவாரு. கொண்டு வரும்போது அவங்க எங்கள்கிட்ட பேசுவாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நாங்கள் பண்ணுவோம். 60 வயசு முடிஞ்சு 61வது வயசு இப்போ நிறைய பேர் வாரியாட்டை பதிகிறதுக்கும் உறுப்பினராக சேர்ந்து கூட எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். 1965 வரைக்கும் இருக்குது. இவங்க கரெக்டாக வாரியாட்டை பதிஞ்சிட்டாங்கன்னா, பதிவில் வச்சுருந்தாங்கன்னா, ரன்னிங்கில் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் 61 வயசுல பென்ஷன் வாங்கி கொடுத்துருவோம்.